ஆ இந்த கூட்டணியில சேருவதற்கு எந்த விஷயம் உங்களுக்கு தூண்டுகோலா இருந்துச்சு?
சார் சார் இல்லை சார், எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபர்ஸ்ட் கதையோட ப்ரெசன்டேஷன் தான் சார். ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார். உண்மையாக சொல்லணும்னா அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் சொன்னார்ல, இந்த படம் பிடிக்கல செருப்பால் அடிக்கணும்னாரு. அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்டில் கொஞ்சம் கட்ஸியாக இருக்கணும் சார். அந்த கட்ஸ் வந்து என்னை அட்ராக்ட் பண்ணுச்சு. சரி, அப்படி என்ன பண்ணிருக்க போறான்னு பார்க்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும், நீங்க எல்லாரும் பார்த்துட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க. அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஸோ எனக்கு அந்த விஷயம் தான், ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைச்சேன் சார்.
விக்னேஷ் ப்ரோ, ஜென்ரலாகவே படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்ட் டூனா ஜஸ்ட் டூ தான் வச்சுருப்பாங்க.
சொல்லுங்க.
நீங்கள் வந்து டைட்டில்லே டூ மச் அப்படி வச்சிருக்கீங்க. ரசிகர்கள் பார்த்துட்டு டூ மச் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கணிச்சிட்டு வச்சிருக்கீங்க.
இல்ல, டூன்னு சிம்பிளா வைக்க வேணாம். ஜிகர்தண்டா வந்து டபுள் எக்ஸ்எல் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வெறும்னா டூன்னு வைக்காம இன்ட்ரெஸ்டிங்கா என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு இருந்தது.
இல்லை, நீங்கள் ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ டூ மச்சாக இருக்குமோ அப்படின்னு ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்க.
டூ மச்சா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அது நீங்க பார்த்துட்டு த்ரீ மந்த்ஸா இருக்கா ஃபோர் மந்த்ஸா இருக்கான்னு நீங்க சொல்லுங்க.
போன வாட்டி அவ்வளோவா இருக்காதுன்னு நினைச்சாரு, ரொம்ப டூ மச் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வாட்டி அவரே சொல்லிட்டாரு டூ மச்சா இருக்குமோ பார்த்துக்கோங்கட்டு.
ஓகே மச்சி.
விஷ்ணு சார், சார் இங்கே சார் இங்கே தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்றதும், நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸை குறை சொல்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அஸ் அ நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் நீங்கள் இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இதுக்கு என்ன சொல்லுங்க?
ரெண்டுமே நானும் இருக்கிறதுனால எனக்கு எனக்கு ப்ராப்ளம் கம்மி. அதனால தான் ப்ரொடியூஸே பண்ணலான்னு டிசைட் பண்ணேன். But sir, on a positive note என்னன்னா sir, cinema is going through change. சேஞ்சுங்கிறது constant. இப்போ நான் வர்ற டைம்ல பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபர்ஸ்ட் படம் மட்டும் தான் சார் நான் ரீலில் பண்ணேன். அந்த ரீல் ஓடும்போது அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஓடும்போது ஒரு சவுண்ட் வரும் சார். அந்த pressure as an actor first படத்துலேயே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதோட அந்த எராவே முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன். ஐ மீன் டிஜிட்டல் ஃபில்ம் மேக்கிங்காக மாறிடுச்சு. நானும் டிஜிட்டல் படங்கள் டிஜிட்டல் கேமரா தான் நடிக்க ஆரம்பித்தேன். அந்த சேஞ்சை வந்து we had to accept in terms of film making. ஏன்னா ஃபில்ம் மேக்கிங் மாறிடுச்சு அங்கே. இப்போ ஒரு டைரக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவார்னா, இப்போ வந்து வேற வேற ஆங்கிள் அதே விஷயம் எடுக்கிறாங்க. அது we had to adapt immediately. Luckily நான் ஒன் ஃபில்ம் ஓல்டு தான், ஸோ என்னால் ஈஸியாக அடாப்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வந்தது. இந்த ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டைரக்டரும் யார் எந்த அசிஸ்டன்ட் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது. அப்போ ஒரு வேவ் வரும்போது பார்த்தீங்கன்னா again I had to adapt. திடீர்னு பார்த்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கல, ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது, ஏன்னா ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க, ஆர் பெரிய லெவலில் நடந்தது. அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஷார்ட் அந்த ஸ்மால் பட்ஜெட்குள்ளே போனேன். முண்டாசுப்பட்டி, இன்டர்நெட் நாளை திருப்பி பார்த்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன். ஸோ இந்த அடாப்டிங்கிற ஒரு விஷயம் வந்து we have to keep doing in cinema in the world. என்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார். ஓடிடி வியூவிங் டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிஸ்னஸ் மாடலே மாறிடுச்சு சார், வியாபாரமே மாறிடுச்சு. அண்ட் வியூவர்ஷிப் மாறிச்சு. All over country, world viewer viewership இருக்கு. பட் தேட்டருக்குள்ள வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க. அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு. ஸோ இந்த ஹோல் சினாரியோ மாறும்போது, பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக் எண்ட்ல. அதுதான் இப்போ நடக்குது. என்னோட சீனியர் ஆன நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புறேன். But change is needed. As a producer நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடுறேன்னா எனக்கே தலை சுத்துது, இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்கு, இவ்வளோ செலவாகுது அப்படின்னு. ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடலை மாத்துறேன். இப்படி இப்படி படம் ஓடிச்சுன்னா எனக்கு இவ்வளோ கிடைக்கும், இல்லைன்னா இப்படி பண்ணலாம். இது இது I'm ready to do it. But change doesn't happen from me, change happens from the top always. So I all only only I'm expecting and hoping Ki everybody at the top அவங்க எல்லாரும் ஒன்றுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலை மாற்றினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் ஃப்ளரிஷ் ஆகும். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆச்சுன்னா entertainment is always going to be there and lot of people will get work and livelihood, and we all are depend on the business model. So this is my thinking.
Vignesh Vignesh இங்கே விக்னேஷ்.
விக்னேஷ்.